சீமானை நம்ம
எங்களுக்கு இருக்கு, அவர் நல்லா பேசுகிறாரு, ஏது கேட்காரு, அது அவங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது.
சரிண்ணா.
சீமான் ஒரு ஆள் தான் இன்னைக்கு.
நம்ம இன்னைக்கு உறுப்பினர் சேர்க்கை நடத்தின ஊர் வந்து தென்காசி மாவட்டம் vasudevanallur சட்டமன்ற தொகுதியில் உள்ள துரைச்சாமியாபுரம் கிளை. பாருங்க, இதுதான் துரைச்சாமியாபுரம். இப்போ இங்கே தான் உறுப்பினர் சேர்க்கை நடத்தினோம். இன்னைக்கு ஒரு 10 உறவுகள் வந்து தங்களை வந்து உறுப்பினராக நாம் தமிழர் கட்சியில் வந்து இணைச்சிருக்காங்க. இப்போ அந்த மக்களினுடைய மனநிலை வந்து எப்படி இருக்குது, அரசியல் பற்றின புரிதல் வந்து அவங்களுக்கு இருக்குதா அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோ முழுவதும் பார்ப்போம். உங்களுக்கு பிடிச்ச அரசியல் கட்சி தலைவர் யாருண்ணா?
அழுது நான் தான் எம்ஜிஆரில் தான் இருக்கேன். பிறந்த நாளிலிருந்து நம்ம எம்ஜிஆர் கட்சி தான் பிடிக்கும்.
சரிண்ணா. அப்போ அதிமுகவில் தான் இருக்கீங்களா?
நான் அதிமுக தான் இருக்கேன்.
அதிமுகவில் வந்து என்ன காரணத்துக்காக இருக்கீங்க?
நமக்கு வந்து சுதந்திரமாக அவர் என்றைக்கும் நம்ம கட்சியில் இருக்க மாதிரி நான் இருக்கோம். யாரும் நான் கொடுப்பவர் செய்வான்னு கிடையாது. எனக்கு அந்த கட்சி பிடிச்சிருக்கு, நான் இருக்கேன்.
அப்படியா? சரிண்ணா. சீமானை பத்தி உங்களுக்கு தெரியுமாண்ணா?
தெரியாதுண்ணே, தெரியாது.
தெரியாதா? சரிண்ணா. உங்க வீட்டுல உங்க பையங்கள்லாம் என்ன கட்சிக்குண்ணா வாக்கு செலுத்துவாங்க?
அது பையங்களும் அவர் இஷ்டம், நமக்கு அதெல்லாம் சொல்ல முடியாது. நமக்கு வந்து அந்த இதுதான், நமக்கு எம்ஜிஆர் கட்சி தான்.
எம்ஜிஆர் கட்சி தான்.
ஆமாம்.
இப்ப எம்ஜிஆர் வந்து உயிரோட இல்லைல்லண்ணா?
இறந்து போனார்.
இறந்து போனாரு. இப்ப வந்து வேற எதுவும் கட்சிக்கு வாக்கு செலுத்த மாட்டீங்களா?
ஆ, எடுக்க மாட்டேன். அவர் எப்பவும் தான் அந்த கொள்கை நமக்கு அதுதான்.
அப்ப எப்பயுமே ரெட்டலைக்கு தான் போடுவீங்களாண்ணா?
எப்பவுமே ரெட்டை தான் போடுவேன்.
சரி சரி. இப்போ அரசியல் கட்சியில ரெட்டலைக்கு போடுறதுனால உங்களுக்கு என்னென்ன பயனு?
பயன் ஒன்றும் கிடையாது. யாரும் நம்ம அதெல்லாம் கிடையாது. நமக்கு பிடிச்சது அதுதான். அதனால கடைசி வரைக்கும் நமக்கு அதுதான் போகுது.
அப்படியே போட்டா தலைமுறை அடுத்து இருக்கிற தலைமுறைக்கு பாதிப்படையும்லண்ணா. அவங்க எதுவுமே செய்ய மாட்டேங்காங்க. எடப்பாடி ஊழல் பண்ணியிருக்காருன்னு சொல்றாங்க. இப்படி நிறைய பேர் ஊழல் பண்ணதா சொல்லியிருக்காங்களாண்ணா?
நமக்கு அதை பற்றி நமக்கு மேலே எடுத்துனது நமக்கு அவ்வளோ கூட போன படிப்பு கிடையாது, அது தெரியாது.
சரிண்ணா. சரிண்ணா. இங்க உங்க ஊர் பேர் துரைச்சாமியாபுரம் தானேண்ணா?
ஆ, துரைச்சாமரம் தான்.
உங்களுக்கு ஊருக்கு தேவையானது மருத்துவமனை அந்த மாதிரி எதுவும் அடிப்படை தேவை எதுவும் தேவைப்படுதாண்ணா?
ஆ, மருத்துவமனை தேவை தான், தேவைப்படும்ல. அதான் முக்கியம். மருத்துவமனை தான் எங்களுக்கு தேவை.
அப்படியா?
ஆ.
இதுக்கு முன்னாடி இந்த பகுதியில வந்து எம்எல்ஏவா இருந்தது என்ன கட்சினா இருந்தது?
மனோரம் தான், மனோரம் தான், admk தான் மனோகரன்.
admk இருந்ததா?
ம்.
அந்த நேரத்துல நீங்க உங்க ஊருக்கு வந்து அரசு மருத்துவமனை இங்க வேணும்னு சொல்லி கேட்கலையாண்ணா?
கேட்டு செய்யலைல்ல.
எதனாலண்ணா அரசு மருத்துவமனை நீங்க
அவர் ஓட்டு போட பாதி போடுறதா பாதி போட மாட்டேங்க. நம்ம என்ன செய்ய? அதுக்கு எல்லாரும் ஒன்று வர ஓட்டை தான் அவர் செய்ய மாட்டேக்காரு. என்ன செய்ய?
இல்ல போன தடவை ஜெயிச்சிருந்தாருல்லண்ணா அவரு 5 வருஷத்துல.
இப்போ ஜெயிச்சிருந்தாரு, அவர் செய்யணும்ல.
நீங்க அதிமுகவுல இருக்கிறீங்க, நீங்க கேட்டு உங்க ஊருக்கு மருத்துவமனை வேணும்னு கேட்கலையாண்ணா?
அதை கேட்டது தான் அவர் செஞ்சு கொடுக்கலையே.
செஞ்சு கொடுக்கலையா? அப்ப மறுபடியும் அவருக்கே வாக்கு செலுத்தணுன்றீங்க. admk எம்ஜிஆருக்கே, எம்ஜிஆருக்கே மறுபடியும் போடுறீங்க.
ஆ,
மாத்தி சீமானுக்கு போடலாம்லண்ணா விவசாய சின்னத்துக்கு?
அது நம்ம செஞ்சால் நீங்கள் எல்லாரும் யார் செய்தாலும் அவர் போட்டுருவோம். இப்போ எல்லாம்
இல்லண்ணா, இப்ப நம்ம தென்காசி மாவட்டம் நான் இப்ப நம்ம தென்காசி மாவட்டம் இருக்கு,
ஆ
ரெண்டு பேரும் சேர்ந்து எடுங்க.
அங்க இப்ப நம்ம ஊர்ல தென்காசி மாவட்டம் இருக்கு.
விவசாயி
ஆ
இங்க இருந்து மலை எல்லாமே நொறுக்கி கல் எல்லாம் லாரியில ஏத்திட்டு கேரளா கொண்டு போறாங்கண்ணா.
அது ரைட்டு.
இப்ப வந்து அதுக்கு வந்து பாஜக போராட மாட்டேங்காங்க, திமுக போராட மாட்டேங்காங்க, அதிமுக போராட மாட்டேங்காங்க, கம்யூனிஸ்ட் போராட மாட்டேங்காங்க, எந்த அரசியல் கட்சியுமே கண்டுக்கிட மாட்டேங்குது.
ஆமாம் ஆமாம். சரி. ஆ ஆ
அங்க கன்னியாகுமரிக்கு யார் வந்தாலும் எந்த அரசியல் கட்சியுமே அது குறித்து பேச மாட்டேங்காங்க.
ஆ
ஆனா ஒரே ஒரு கட்சி மட்டும் திரும்ப திரும்ப வந்து போராடுறாங்க. சீமான் போய் அங்க போய் போராடுறாரு, நாம் தமிழர் கட்சியில இருக்கவங்க போராடுறாங்க, வழக்கு நிறைய வாங்குறாங்க, காவல்துறை வந்து நிறைய வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க.
ஆ ஆ ஆ
இப்படி வந்து கனிம வளங்களை வந்து tamilnadu ல இருந்து கேரளாவுக்கு கடத்திட்டு போறாங்க தொடர்ச்சியா.
சரி.
எந்த அரசியல் கட்சியுமே பேச மாட்டேங்குது, சீமான் மட்டும்தான் பேசுறாரு.
ம்.
அது மாதிரி மருத்துவமனை தரமா இருக்கணும்னு சொல்றாரு. அப்ப உங்களுக்கு சீமான் குறித்து உங்களுக்கு வந்து விழிப்புணர்வு எதுவுமே இல்லையாண்ணா?
சீமானை நம்ம.
எங்களுக்கு இருக்கு. அவர் நல்லா பேசுகிறாரு, ஏது கேட்காரு, அதை அவங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது. சீமான் ஒரு ஆள் தான் இன்னைக்கு நல்ல மனுஷனாக பேசுகிறார்.
சரி, அப்ப
உண்மையிலே அவர் தான் நல்ல மனுஷன். இந்த நாட்டுக்காக உழைக்கணும்னு நினைக்காரு. இந்த அரசுக்காக வேண்டி ஏமாத்த அரசு வேணாம் அப்படிங்கிறார். அவர் ஒரு ஆள் தான் கேட்காரு. யார் கேட்க போகிறா? இன்னைக்கு சீமான் இன்னைக்கு வரணுமையா? நான் உண்மையிலே அவருக்காக உழைப்பேன். இந்த நாட்டு மக்களுக்காக நாங்கள் உழைப்போம்யா.
சீமான் கட்டாயம் வருவார்ண்ணா.
வரட்டும், நான் பேசுகிறேன். இல்லை அவர்கிட்ட அவ்வளோ தைரியமா இல்லையா? இங்கே வந்தால் நான் பேசுவேன். நம்பிக்கையோட இருக்க சீமான் தடவை வந்துருவாரியா?
அதான் இப்ப புயல் வெள்ளம் வந்தது, தூத்துக்குடி திருநெல்வேலியில புயல் வெள்ளம் வந்தது. அதிமுக யாருமே போய் சந்திக்கல, மக்களை போய் சந்திக்கல. போன பாஜக வந்து ஸ்டிக்கர் ஓட்டினாங்க. அது மாதிரி வந்து ஆண்டுகிட்டு இருக்கக்கூடிய திமுகவும் ஸ்டிக்கர் ஒட்டி கொடுத்தாங்க. நிறைய பகுதிகளில் போகல. ஆனா நாம் தமிழர் கட்சி வந்து ஆட்சியில இல்ல, கவுன்சிலர் கிடையாது, எம்எல்ஏ கிடையாது, எம்பி கிடையாது, இது எதுவுமே கிடையாது. ஆனா அந்த கட்சியில என்ன பண்றாங்க அப்படின்னா ஊர் ஊரா போய் அங்க இருக்கக்கூடிய மக்கள் கிட்ட போய் கொஞ்சம் கொஞ்சமா நிவாரண பொருட்கள் வாங்கி அதை கொண்டு போய் வந்து அங்க இருக்க மக்களுக்கு வந்து வீடு தேடி போய் நிவாரணம் கொடுக்குறாங்க. அப்ப இதெல்லாம் பார்க்கும்போது நீங்க எந்த கட்சிக்கு வாக்கு செலுத்தினா நல்லா இருக்கும்? இப்ப அதிமுக வருது, உங்க ஊருக்கு வந்து மருத்துவமனை செய்து கொடுக்கல. பாஜக வருது, அவங்க நொறுக்கி கிடக்குறாங்க. திமுக, இது மாதிரி எல்லா கட்சிகளுமே ஊழல் பண்றாங்க, கொள்ளடிக்கிறாங்க, மக்களுக்கு தேவையானதை பண்ணல அப்படிங்கிறது தெரியுது. ஆனாலும் திரும்ப திரும்ப நீங்க வந்து அதிமுகவுக்கு போடுறீங்க, திமுகவுக்கு போடுறீங்க, பாஜகவுக்கு போடுறீங்க. அப்போ ஒரு மாற்றம் வேணும்னு நீங்க நினைக்கலையாண்ணா? இப்ப நீங்க விட்டுருங்கண்ணா, நீங்க வந்து வாக்கு செலுத்துறீங்க. அடுத்து உங்க பிள்ளைங்க வரும்போது படிக்கக்கூடிய பள்ளிக்கூடத்துக்கு ஃபீஸ் கட்டணும்னா 10,000 20,000 கட்டணும். இப்போ ஒரு வீட்டுல வந்து ஒருத்தருக்கு வந்து உடம்பு சரியில்லை அப்படின்னா அவங்கள மருத்துவமனைக்கு கொண்டு போகணும்னா இப்ப மருத்துவமனை வந்து நல்ல தரமானதா இருந்தா இலவசமாவே பாத்துடலாம். ஆனா 1 லட்சம் 2 லட்சம் பணம் இல்லாதனால எத்தனையோ ஏழைகள் வந்து இறந்து போறாங்க மருத்துவ வசதி இல்லாம.
காரணம் என்ன அப்படின்னா, இப்ப தென்காசி போனோம்னா அரசு மருத்துவமனை சரியில்லை. இப்ப அது வந்து அரசியல்வாதிங்க கையில தான் இருக்கு. கோடி கணக்குல பணம் வந்து ஊழல் பண்றாங்க, கொள்ளடிக்கிறாங்க. இல்ல இப்ப பொன்முடி வந்து பல கோடி ஊழல் பண்ணியிருக்காரு, துரைமுருகன் வந்து 60,000 கோடி ஊழல். இப்படி ஊழல் பண்ண கட்சிகள் இருக்கு. மக்களுக்கு தேவையானது எதுவுமே பண்ணல. அப்ப மக்களுக்குள்ள விழிப்புணர்வு இல்லைன்னு தானே அர்த்தம். அப்ப இனிமேலாவது நீங்க வந்து எந்த கட்சிக்கு வாக்கு செலுத்தணும்னு சிந்திச்சு வாக்கு செலுத்துங்கண்ணா.
ஓகே.
ஓகே.
சான்றோடர் விளக்குறேன் பாருங்க. போன முறை இந்த மாதிரி வரும்போது பேருந்து, கன்னட பேருந்து போகும்போது கடலூரை தாண்டி ஒரு அரை மணி நேரம் நிறுத்தி இருக்கிறான் என் தம்பி கடல் தீவன். அரை மணி நேரம் நிறுத்தி விட்டு விட்டுறான். அந்த அரை மணி நேரம் நிறுத்தினதுக்கு 90 நாள் அவனை சிறைபிடிச்சு குண்டாசுல போட்டது இந்த தமிழ்நாட்டு அரசு. ஆனால் அங்கிருந்து வருகிற என் அப்பன் வயதை ஒத்தவனை அரைநிர்வாணமாக்கி அடிக்கிறான். லாரி ஓட்டி வர்றவனை, பாறை வந்து ஓட்டி எல்லாரையும் அடிக்கிறான், சித்திரவதை செய்கிறான், ஜட்ஜியோட உட்கார வைத்து அடிக்கிறான். அவன் மீது ஒரு எஃப்ஐஆர், முதல் தகவல் அறிக்கை ஏதாவது ஒரு காவல் நிலையத்தில் போடப்பட்டது உண்டா என் உடன் பிறந்தார்களே? இல்லை. இப்ப நான் காவிரி நதி தரலைங்கிறதுக்காக நான் சண்டை செய்தால் போட்டால் என்னை சிறைப்படுத்தும். தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் உருவப்படத்தை வைத்து உயிரோடு இருக்கும்போது இறந்தது போல மாலையை போட்டு பாடையை தூக்கிட்டு போறான். எனக்கு எவ்வளவு நேரம் ஆகும் இந்த சீதாராமையா இந்த சிவகுமாரன் தூக்கிட்டு போறதுக்கு? போனால் என் மேல வழக்கு போட்டு உள்ள வைப்பார். எப்படி? காவிரி நதிநீர் உரிமையில கருத்தே கிடையாது. பாரதிய ஜனதா தமிழர்களுக்குள்ள உரிய நதிநீரை பிரித்து கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் காங்கிரஸ் வெல்லுவான், காங்கிரஸ் சொன்னால் பாரதிய ஜனதா வெல்லுவான். அப்போ அற்ப மாநில தேர்தல் வெற்றிக்காக தமிழ் தேசிய பேரினத்தின் உரிமையை நீ பறிகொடுக்கிற. நான் என் உயிரை கொடுத்தாவது அந்த உரிமையை மீட்க போராடுவேன். அதான் யாரு தேசிய முளகு செய்யுங்கிறது அங்கிருந்து படுத்துறாரு. அது மாதிரி நீ ரெட்டலைக்கு போடுவா, உதயசூரியனுக்கு போடுவா, அப்புறம் கைக்கு போடுவா, தாமரைக்கு போடுவா, அவன் தூக்கி உன்னை தெருவுல போடுவான், சுடுகாட்டுல போடுவான், அங்க போடுவான், இங்க போடுவான், ரோட்ல போடுவான். அப்படியே பார்த்து கடைசியா தள்ளாடி தள்ளாடி எங்க விழுவ? அப்பா விவசாயி தண்டி விட்டு அப்படின்னு வந்து அதான் நடக்க போகுது, அதான் நடக்க போகுது ராஜா, ராஜா அதான் நடக்க போகுது. இரு பேசுவோம் பேசுவோம், இரு, எங்க பாப்பற, இரு இரு இரு, அப்புறம் தேர்தலை பண்ண திருப்பி வருவேன். அதனால இரு, கொஞ்ச நேரம் இரு, பேசுறது கேளு. அப்படி செய்ய முடியாது. என் வழி உணரணும். என் இன வரலாறு தெரியாதவன் எனக்கு வழிகாட்ட முடியாது. இப்ப எதற்காக தமிழர் ஓர்மைப்பட வேண்டியது இருக்கு? நல்லா கவனிச்சுக்கோங்க. ஒரு தேசிய இனம் விடுதலை பெற வேணும்னா இப்ப கடைசியா தமிழினத்திற்கு தேவைப்படுவது அரசியல் விடுதலை தான் இருக்கு. சரி கவுண்டரு, நீ கல்லறு சரி கல்லறு, நீ மறவர் சரி மறவர், நீ ஆக முடியுது. அவன் நாடாரு சரி, அவர் செட்டியாரு, அவர் உடையாரு, முத்தரு. கருணாநிதி எம்ஜிஆர் ஜெயலலிதா யாரு? யாரு சார்? எத்தனை வருஷம் ஆட்சி கொடுத்தாரு கருணாநிதி? எங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்துட்டாரு. இடஒதுக்கீடு கொடுக்க அவர் யாரு? அவர் யாரு? அவருக்கு இருந்த இடம் நாம போட்ட பிச்சை.
நான் கண்ணியா இருக்கேன்ல, நான் மரம் இருக்கேன்ல, நான் அகமுடைய இருக்கேன்ல, நான் கோணா இருக்கேன்ல, செட்டியார் இருக்கேன்ல, பிள்ளை இருக்கேன்ல, முதலியார் இருக்கேன்ல, நான் போட்ட பிச்சை நீ இருக்கிற நாட்கள் நீ யாரு எனக்கு இடஒதுக்கீடு கொடு?
ஆண்ட பரம்பரை இன்று மாண்டு போவதோ? ஆள பிறந்தவன் இங்கு அடிமையாவதோ? வீர தமிழினம் இன்று வீழ்ந்து போவதோ? வீணர் கூட்டம் இன்னும் நம்மை ஆள்வதோ?